சுபா சதீஷ் வந்து திருச்சியில மின்னப்பன் தெருவில் சேர்ந்த நெசவாளத்தில் அந்த விவகாரத்தில் நம்முடைய பத்திரிகையாளர்கள் ரெண்டு பேரும் வழக்கறிஞர்னு சொன்னாங்க.
ம்.
இது இது எவ்வளோ விந்தையிலும் விந்தையாக இருக்கிறது.
ஆமா சார்.
ஒரு கோயிலில் எவ்வளோ சுத்தமாக இருக்கும், எவ்வளோ நீட்டாக இருக்கும். அப்போ அதை சொன்னால் இப்போ ராமநாதன் அழகான கேள்வி எழுப்பினார். யோ, கோயிலில் கலந்த மோரில் எங்கே இருந்துரு? உன்னுடைய தண்ணி உன்னுடைய மாநகராட்சி கூடத்தில் உள்ள தண்ணி தானே. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், இது வந்து கோயில்ல வந்து ஆண்டாண்டு காலமாக நடைபெற்று வரும் திருவிழா சார். அது ஒரு பகுதி. ஆனா பாத்தீங்கன்னா ரொம்ப ஜே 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 ஜேன்னு இருக்கும். எல்லா மக்களும் ரொம்ப தூய்மையா பக்தி மயமா மாலை போட்டு எல்லாரும் அப்படி ஒரு விரதம் இருந்து செய்யக்கூடிய திருவிழா. இதுல குட்டி குடித்தல்னு ஒரு நிகழ்வு நடக்கும். அது ரொம்ப ஃபேமஸ். கிட்டத்தட்ட ஐம்பது வருடத்திற்கு மேலாக ஒரே ஒருவரை தொடர்ந்து அதை செய்து கொண்டிருக்கிறார். அப்பனா அது எவ்வளவு பெரிய பாரம்பரியம் மிக்க திருவிழான்னு நீங்க பாத்துக்கோங்க. எப்படிப்பட்ட கோவில்ங்கிறத நீங்க பாத்துக்கோங்க சார். அப்பனா அங்க கும்பல் வரும். அப்படி அந்த நீர்மோர்ல நீங்க வந்து நீர்மோர்ல தான் பிரச்சனைன்னு நீங்க சொல்லிருக்கீங்கன்னா அங்க அந்த நீர்மோரை வந்து அந்த ஒரு தொகுதி ஒரே ஒரு தெரு மக்கள் மட்டும்தான் சாப்பிட்டுருக்காங்களா? மின்னப்பன் தெரு, காளையன் தெருன்னு அந்த பகுதி மக்கள், அந்த குறிப்பிட்ட வார்டு பகுதி மக்கள் மட்டும்தான் சாப்பிட்டுருக்காங்களா? பாக்கி யாருமே சாப்பிடலையா நீர்மோரை? அப்படி சாப்பிட்டிருந்தா எல்லா பகுதி மக்களுக்கும் வந்திருக்கணும்ல, ஏன் அந்த ஒரு பகுதியில மட்டும் வருது? இது வந்து இந்த இடத்துல ஒரு கேள்வியாக வைக்கப்படுது சார். மேயரோ ஆணையரோ அமைச்சரோ யார் வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் மக்கள் மத்தியில் இருக்கட்டும் சட்டசபையில் இருக்கட்டும் நீங்க சொல்லலாம், இது மாதிரி இது வந்து குடிநீர் குழாயில பிரச்சனை இல்ல, கழிவு நீர் கலக்கல, நாங்க முதல் கட்ட விசாரணையில இதுதான் தெரிய வந்திருக்கு, இது வந்து நீர்மோர்ல பிரச்சனைன்னு சொல்லலாம். ஆனா உண்மையான நிலவரம் என்னன்னா அவங்க பாட்டில் எடுத்துட்டு போராடுறாங்க. ஏற்கனவே புகார் கொடுத்திருக்காங்க, அதை நம்ம நோட் பண்ணிக்கணும். ஏற்கனவே மாநகராட்சியில புகார் கொடுத்திருக்காங்க, இந்த இடத்துல கழிவு நீர் கலந்து வருதுன்னு சொல்லிட்டு. இன்று மூன்று பேர் பலியானதற்கு இந்த தமிழக அரசு என்ன செய்ய போகிறது? அப்ப தமிழக மக்களினுடைய உயிருக்கு இவர்கள் கொடுக்கும் விலை இவ்வளவுதானா? ஓட்டு போடும் போது ஒரு நியாயம், அதே அவங்க ஓட்டு போட்டாச்சுன்னா அவங்க உங்களுக்கு தேவை கிடையாது, அவங்க உயிர் உங்களுக்கு வேல்யூ கிடையாது. அதுதானே இவங்க இன்டைரக்டா மக்கள் கிட்ட சொல்ல வராங்கிறது தான் நான் பாக்குறேன். நான் இப்படி பார்க்கும்போது இவங்க அரசு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல பதவி ஏற்றாங்க இல்லையா, டிசம்பர் மாசத்துல என்ன பண்றாங்கன்னா ஐம்பது ஆண்டு காலம் நூறு ஆண்டு காலம் பழமையான குடிநீர் குழாய்கள்லாம் நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய அதை தாண்டி ரோடு போடுறாங்க, இது பாதாள சாக்கடை விரிவாக்க திட்டம் அப்படி இப்படின்னு போகும்போதுலாம் நிறைய ஸ்பாயில் ஆயிடுதுன்னு சொல்லிட்டு இந்த குடிநீர் குழாய்கள் ஐம்பது ஆண்டு காலம் நூறு ஆண்டு காலம்லாம் நம்ம கண்டிப்பா மாத்தி ஆகணும். ஏன்னா அதனால சென்னையில நிறைய ஃபீவர் வருது, நூறுக்கும் மேற்பட்ட வைரஸ் பாக்டீரியாக்கள்லாம் வருதுன்னு சொல்றாங்க. இந்த நான்கு ஆண்டுகள்ல இது ஒண்ணுதான் கேஸா அப்படின்னு சொல்லிட்டு நான் சும்மா ஜஸ்ட் ஒரு சர்வேக்காக எடுத்து பார்த்தேன் சார். ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. ஜூன் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல திருப்பூர்ல சாமுண்டிபுரத்துல செல்லம்மாள் காலனியில குடிநீர்ல கழிவு நீர் கலந்திருக்கு, மக்கள் போராட்டம் பண்ணிருக்காங்க. ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சென்னையில சிறுவன் ஒருவன் மரணம் அடைஞ்சிருக்கான், ஒரு தொழிலாளியினுடைய சிறுவன். அதற்கு காரணம் கழிவு குடிநீர்ல கழிவு நீர் கலப்பான்னு கேட்டிருக்காங்க.
நவம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காட்டுமன்னார் கோயில்ல குச்சூர் கிராமத்துல ஆதி திராவிடர் குடியிருக்கிற அந்த குடியிருப்புல கழிவு நீர் கலக்கப்பட்டிருக்கு. ஏப்ரல் இருபத்தி ஐந்துல பாலாற்றுல குடிநீர் கழிவு கலக்கப்பட்டிருக்கு. ஜூலை இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நெல்லிக்குப்பத்துல குடிநீர் கல கழிவு கலக்கப்பட்டிருக்கு. டிசம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பல்லாவரத்துல கிட்டத்தட்ட முப்பது பேருக்கு வாந்தி, மயக்கம், பேதி எல்லாமே ஆயிருக்கு. மூன்று பேர் வந்து பலியாயிருக்காங்க. இங்க வந்து அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இங்க வந்து குடிநீர் கழிவினால மரணம் கிடையாது, இவங்க எல்லாரும் மீன் சாப்பிட்டிருக்காங்க, அந்த மீன்னால ஏற்பட்ட ஒவ்வாமை தான் இந்த மூணு பேரும் பலி. எப்படி அதே பகுதியில பல்லாவரத்துல மீன்னால பலியாயிருக்காங்க மூணு பேர். எங்கேயாவது நம்புற மாதிரி இருக்கா? டிசைன் டிசைனா காது குத்துறாங்க. ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம், இது இவங்களுக்கு ஒண்ணும் புதுசு கிடையாது. அமைச்சர் கீதா ஜீவன் முட்டை ஏன் அழுகி இருக்குன்னு கேட்ட போது மேல ஊறின இங்கு மழையில பேஞ்சு அது அப்படியே ஃப்ளோட் ஆயிடுச்சு, அதனால முட்டை அழுகிருச்சுன்னு ஒரு கதை சொன்னாங்க இல்லையா? அந்த கதையில இந்த கதையும் ஒரு கதை சார். அதே மாதிரி ஆகஸ்ட் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சென்னையில திருவிகா நகர்ல பனாரஸ் ரோடு குடியிருப்புல குடிநீர் வந்து கழிவு நீரோட கலந்திருக்கு. பிப்ரவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திருப்பூர்ல நாற்பத்தி ஓராவது வார்டு நாற்பத்தி ரெண்டாவது வார்டு. ஏப்ரல் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மேட்டுப்பாளையத்துல இது போல நடந்திருக்கு. அடுத்தது டிசம்பர் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல திருவள்ளூர் மாவட்டத்துல நடந்திருக்கு. கந்தர்வக்கோட்டையில ஐம்பத்திற்கும் மேற்பட்டோர் வாந்தி பேதி மயக்கத்துல ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க. இருபத்தி ஆறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சின்ன சேலத்துல நாகக்குப்பத்துல இது நடந்திருக்கு. ஜூன் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ராஜபாளையம் நகராட்சியில திமுக கவுன்சிலரை சுற்றி முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணி அவர் வந்து இதை சரி செய்யறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் மக்கள் கலைஞ்சு போயிருக்காங்க. சாத்தூர்ல எல்லாம் நாலு நாளைக்கு ஒரு வாட்டி தான் தண்ணி தராங்க. அந்த ஒரு த ஒரு முறை தரும் தண்ணியிலையும் குடிநீரோட கழிவு நீர் வந்து கலக்கப்பட்டிருக்கு. மார்ச் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஏப்ரல் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சேலம் மாவட்டத்துல வாழப்பாடி, முத்தாரம்பட்டி அந்த இடத்துல எல்லாம் கிட்டத்தட்ட எட்டு பெண்கள், ஐந்து ஆண்கள் உட்பட முப்பதுக்கும் மேற்பட்டோர் ஒரே பகுதியை சேர்ந்தவங்க, வார்டை சேர்ந்தவங்க அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க. இது எல்லாவற்றிற்கும் அச்சாரம் வைத்தது போல மணிமகுடத்தில் ஒரு சிகரமாய் ஜான்வரி இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல்வரின் தொகுதியான கொளத்தூரில் திருவிகா நகர் குடியிருப்பில் முப்பத்தி ரெண்டாவது குறுக்கு தெருவில் மக்கள் குழாய் நீருடன் குடிநீருடன் செம்மண் கலந்து நீர் வருவதாக எடுத்து காமிச்சிருக்காங்க. இப்ப புதுசா ஒரு ஸ்கீம் ஒண்ணு பண்றாங்க சார், மக்களை தேடி பயணம்னா அமைச்சர்கள் மேயர்லாம் வராங்க, அவங்க கிட்டயே இத புகாரா கொடுக்கப்பட்டிருக்கு, அதுவுமே பதிவாயிருக்கு. இதுல யாருமே சஸ்பெண்ட் பண்ணப்படலையா, எந்த இடமே ஒரு நிரூபிக்கப்படலையா அப்படின்னு கேட்டோம்னா ஒரே ஒரு இடத்துல ஆகஸ்ட் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திருக்கோவிலூர்ல மட்டும்தான் ஒரு ஊராட்சி செயலாளர் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காரு.
சரி, கண்டிப்பா
எவ்வளவு ஆச்சரியமான விஷயம், எவ்வளவு பெரிய ஒரு கொடுமையான விஷயம். தமிழக மக்களுக்கு தொடர்ந்து நான்கு வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா
எதுக்கு ஸ்கீம் போடுறீங்க, எதுக்கு பாதாள சாக்கடை திட்டம்? ஒரு குழாய் நீர் குடியிருப்புகள்ல குடிநீரோட கழி கழிவு நீர் கலந்ததுன்னா அது எவ்வளவு பெரிய அவலத்தை ஏற்படுத்தி தரும்.
சுபா, முதல் கட்ட கருத்தா நல்ல லிஸ்டா எங்கெங்கெல்லாம் சொல்லியிருக்கீங்க. இந்த அளவிற்கு ஒரு நோயும் நொம்பலமும் நிறைந்த ஒரு அரசாட்சியின் கீழ் நாம் வாழ்கிறோமா? இதற்கான கேள்வி.
சார், நான் இதை முதல்ல ரெண்டு வகையா பிரிச்சு பாக்குறேன் சார். ஒன்னு சமூகம் சார்ந்த விஷயம், ஒன்று அரசியல் சார்ந்த விஷயம். முதல்ல நான் சமூகம் சார்ந்த விஷயமாக ஒரு சமூகத்தின் மேல் அக்கறை கொண்டுள்ளவர்களாக இங்க நான் சில விஷயங்களை பதிவு செய்யணும்னு ஆசைப்படுறேன். நீங்க குடிநீரோட கழிவு நீரை கலப்பதனால், கழிவு நீர் மட்டும் கிடையாது, மனித மலம், ரசாயன கழிவுகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கலப்பதனாலேயே இந்த மக்களுக்கு வந்து மஞ்சக்காமாலை, எலிக்காய்ச்சல், மூளைக்காய்ச்சல், வாந்தி, பேதி, அப்புறம் வந்து தொடர் ஜுரம் அதெல்லாம் வருது. அதை தாண்டி ஆணிற்கு பெண்ணின் தன்மையும் பெண்ணிற்கு ஆணின் தன்மையும் ஏன் மலட்டுத்தன்மை கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ரசாயன கழிவுகளால் புற்றுநோய் வருகிறது அப்படிங்கிறது கண்டிப்பா டெஃபினட்டா ஒரு டெஸ்ட் பண்ணப்பட்ட ஒன்றாக தெரிகிறது. அப்படி இருக்கும்போது மக்களோட உயிர் இவ்வளவுதான் மதிப்பா அப்படிங்கிற கேள்வி முன்னோக்கி எழுகிறது. இந்த குடிநீர் சப்ளை பண்றோம் இல்லைங்களா, நதிநீர் நிலைகள், அதை ஒரு பக்கம் பார்த்தோம்னா நீங்க முதல்லயே பேசினது போல குப்பைகள் மண்டி கிடக்கிறது. நாம் இன்று பேசிக் கொண்டிருக்கும் இந்த நொடி மதுரையில அழகர் இறங்குறாரு இல்லைங்களா வைகை ஆத்துல, அதுக்காக ஒரு தனியார் அறக்கட்டளை வந்து தானே ஜேசிபி வச்சு அங்க மண்ணெல்லாம் தூர்வாரிட்டு இருக்காங்க. அமைச்சர் வராங்கன்னு சொல்லிட்டு அவங்க வாலண்டியரா செய்யற வேலையை கூட செய்யக்கூடாதுன்னு ஆணையர்கள், அந்த மாநகராட்சி ஊழியர்கள் அவர்கிட்ட சண்டை போடுறாங்க. அவர் என்ன சார், நாங்க வாலண்டியரா பண்றோம், எதுவுமே எதிர்பார்க்காம பிரதிபலன் எதிர்பார்க்காம இந்த மாதிரி பண்றீங்களே, குப்பையை தானே நாங்க ரெண்டு வருஷமா நாங்க போராடுறோம், ஆகாய தாமரைகளை எடுத்திருக்கோம், எங்க மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காக ஒரு தனியாரோ ஒரு தனிப்பட்ட அமைப்பினரோ ஒரு சமூக ஆர்வலரோ களத்துல வந்து நின்னாங்க தூய்மைப்படுத்தணும்னா அதற்கான ஒத்துழைப்பை கூட அரசு அதிகாரிகள் கொடுக்க மாட்டேன் என்கிறார்கள். அது ஒண்ணு சார். நம்ம சமீபத்துல பார்த்தோம், பவானி ஆற்றுல வந்து சாயக்கழிவுகள் கலப்பதினாலேயே தண்ணீர் கருப்பா வருதும், நுரப்பொங்கி வருதும். இங்க தமிழகத்துல சமீபத்துல எல்லா இடத்துலயும் நீக்கமர நிறைஞ்சிருக்கு. ஒரு பக்கம் மக்கள் தங்கள் பொறுப்புணர்ந்து, இண்டஸ்ட்ரீஸ் தங்களுடைய பொறுப்புணர்ந்து ரசாயன கழிவுகளை குடிநீர் கொண்டு வரும் நதிநீர் நிலைகள்ல விடாம பாத்துக்கணும். அது ஈச் அண்ட் எவ்ரி ஒன்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. ரெண்டாவது, அரசு அதற்கு துணை நிற்க வேண்டும். ரெண்டாவது விஷயம், இதை நான் எது எதுக்கு அரசியல் அப்படின்னு சொல்றேன்னா சார், இங்க வந்து நிறைய விஷயங்கள் நீங்க செய்ய இருக்கு. சார் சொன்ன மாதிரி உலக வங்கியில கடன் வாங்கி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நம்மள டெவலப் பண்றோம், மாநகராட்சிகளை அதிகப்படுத்திட்டு வரோம். அப்படிங்கும் போது மக்களுக்கான சேவை அதுல வந்து கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய இடத்தை பெற்றாலே ஒழிய நீங்க மக்கள் மனதுல நிக்க முடியாது. மக்களுக்கு நீங்க செய்யற கடன் வாங்குற பணமும் நீங்க செய்ய செயலும் பயன் தரலைன்னா அவங்க எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? இத வந்து நீங்க ஒரு கோவில்ங்கிறதுனால ஈஸியா சொல்லிட்டீங்களோ குடிநீர் வந்து கலக்குறாங்கன்னு சொல்லிட்டு.
சரி,
சமீபத்துல இந்த அமைச்சர் எங்களுடைய திருச்சி அமைச்சர்கிட்ட கேள்வி கேட்கறாங்க, அந்த ஜப்பான்ல வந்து கழிவு நீரெல்லாம் யூஸ் பண்றாங்கல்ல, அப்படி ஏன் நம்ம எல்லாம் பண்ணல, சிங்கப்பூர்ல பண்ணல அப்படிலாம் கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, அங்க என்னப்பா அவங்க அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, மக்கள் வந்து கழிவு நீரை சுத்திகரிச்சு அதை குடிநீரா பண்ணும்போது அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, இல்ல பயன்பாடுக்கு மற்ற பயன்பாடுக்கு கொடுக்கும்போது அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, நம்ம ஊர்ல அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இங்க இருக்கும் தமிழக அரசு அதிகாரிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் ஒன்றே ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், நீங்கள் எங்களுக்கு கொடுப்பது குடிநீர் கிடையாது, கழிவு நீரில் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் குடிநீருக்காக வருவது அப்படிங்கிறது தான் சரிங்க. கழிவு நீரை சுத்தம் பண்ண வேண்டாம், ஆனா குடிநீரையாவது சுத்தம் செய்து தாருங்கள் எங்கள் மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக அப்படிங்கிறது தான் இந்த ஊடகம் மூலமாக நான் அரசாங்கத்துக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள்.
சிறப்பு சுபா.